அன்பார்ந்தவர்களே, இன்றைய உலகம் பாதுகாப்பற்ற ஒரு சூழலில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எப்போது என்ன நடக்கும் என்ற கவலை நம்மை ஆட்கொள்ளலாம். ஆனால் திருப்பாடல் இன்று ஒரு அழகான மன்றாட்டை நம் முன்னால் வைக்கின்றது. இன்றைய இறை வார்த்தை திருப்பாடல்கள் நாற்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் இறை வார்த்தை. ஆண்டவரே, உமது பேரிரக்கத்தை எனக்கு காட்ட மறுக்காதேயும், உமது பேரன்பும் உண்மையும் தொடர்ந்து என்னை பாதுகாப்பனவாக. அன்பார்ந்தவர்களே, நாம் கடவுளிடம் கேட்க வேண்டிய மிக முக்கியமான இரண்டு காரியங்கள் அவருடைய பேரன்பு மற்றும் உண்மையாகும். இறைவனின் அன்பு நம்மை தாங்குகிறது. அவருடைய உண்மை நமக்கு அரணாக இருந்து பாதுகாக்கிறது. நாம் தவறு செய்யும் போது அவருடைய பேரிரக்கம் நம்மை தண்டனையிலிருந்து விடுவித்து தேற்றுகிறது. நாம் எவ்வளவு பலவீனமானவர்களாக இருந்தாலும் அவருடைய பேரிரக்கம் நமக்கு காட்டப்பட மறுக்கப்படுவதில்லை. இன்று உங்கள் வாழ்வில் பயமோ பாதுகாப்பற்ற உணர்வோ இருந்தால் இந்த இறை வார்த்தையை உங்கள் இதயத்தில் நிலை நிறுத்துங்கள். இறைவனின் அன்பு உங்களை சுற்றி இருக்கும் ஒரு வேலி போன்றது. அந்த வேலிக்குள் இருக்கும் உங்களை எந்த தீமையும் அணுக முடியாது. அவருடைய உண்மை உங்களை சரியான பாதையில் வழி நடத்தும். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமது விலையேற பெற்ற பாதுகாப்பு மற்றும் பேரிரக்கத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். உமது பேரன்பும் உண்மையும் என்னை பாதுகாப்பனவாக என்ற வார்த்தையின்படி இன்று எமது வாழ்வை உமது கரத்தில் அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரே, இன்று எமது குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உமது சிறகுகளின் நிழலில் மறைத்து கொள்ளும். தீய எண்ணங்கள், விபத்துகள் மற்றும் நோய்களில் இருந்து எங்களை பாதுகாத்தருளும். எமது பலவீனங்களை பாராமல் உமது பேரிரக்கத்தை எங்களுக்கு காட்டும். இயேசுவின் திருப்பெயரை நாங்கள் உச்சரிக்கும் போது எமது பயங்கள் விலகி உமது சமாதானம் எங்களை ஆளட்டும். உமது உண்மை எங்களை எந்நாளும் வழி நடத்தட்டும். நாங்கள் எடுக்கும் முடிவுகளிலும் செய்யும் வேலைகளிலும் உமது பேரன்பு வெளிப்பட கிருபை தாரும். எமது பிள்ளைகளை உமது பராமரிப்பில் ஒப்படைக்கிறோம். வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்தினால் வேண்டுகிறோம். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்று எதற்கும் அஞ்சாதீர்கள். இறைவனின் பேரன்பும் உண்மையும்